Kavingar Ravichandran YouTube Channel உறவுகளுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலிலே 63 நாயன்மார்கள் குறித்தும் பார்த்தோம். அடுத்ததாக அந்த தேவாரத்திலே 12 திருமுறைகள் இருக்கிறது. அதிலே ஒன்றாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை திருஞானசம்மந்தர் அவர்கள் அருளியது. அந்த திருஞானசம்மந்தர் அருளிய ஒவ்வொரு பாடலாக நம்மளுடைய சேனலிலே சிந்திக்கிறோம். அதிலே முதல் பாடலாக தோடுடையசெவியன். இந்த பாடல் பெற்ற காரணம் நீங்கள் எல்லோருமே அறிந்தது. அதனால் நேரடியாக நம் பாடலுக்குள்ளே செல்லுவோம். தோடுடையசெவியன் விடை ஏறியோர் தூ வெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன் என்று தன் தந்தையாரிடம் செய்யுளாக அந்த 3 வயது குழந்தை ஞானப்பால் வழிகிறது. அந்த பால் வழிவதோடு பால் மணம் மாறாமல் பால் சுவையோடு இந்த பாடலை சொல்லுகிறார். தோடுடையசெவியன், தோடை உடைய செவியன் யாரு? சிவபெருமான். விடை ஏறியோர், விடைனா எருது, அந்த எருதின் மீது ஏறி தூ வெண்மதி, தூய்மையான, தூணாக்கா தூய்மையான, வெண்ணா வெண்மையான, தூய வெண்மையான நிலவை சூடி காடுடைய சுடலை, காடுன்னா அந்த இடுகாட்டில் இருக்கக்கூடிய சுடலை என்றால் சாம்பல் பொடி பூசி, அந்த சாம்பல் பொடியை உடம்பெல்லாம் பூசி இருக்கிற சுடுகாட்டிலே உள்ள சாம்பலை பொடியாக உடலெல்லாம் பூசி இருக்கிற என் உள்ளங்கவர் கள்வன் என்று ஞானசம்பந்தர் பேசுகிறார். அடுத்ததாக ஏடுடைய மலரான். ஏடுடைய மலரான் யாரு? தாமரை மலரில் இருக்கும் பிரம்மன். அப்ப ஏடுடைய மலரான் முன்னாட் பணிந்தேத்த, முன்னாட் பணிந்தேத்தன்னா முன்னாடி வந்து அன்றொரு நாள் பணிந்து துதித்த அந்த சிவபெருமானை துதித்த பீடுடைய பிரம்மாபுரம், பீடுடையன்னா புகழுடைய பெருமை மிக்க அந்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய அந்த கோயிலிலே வாழக்கூடிய பெம்மான் இவனன்றோ என்று பேசுகிறார். அந்த பிரம்மபுரத்திலே மேவியுள்ள சிவபெருமான் தான் வந்து போனது என்று இந்த பாடலை முதல் பாடலாக ஞானசம்பந்தர் அந்த ஒன்றாம் திருமுறையிலே முதல் பாடலாக இதை சொல்லுகிறார். தோடுடையசெவியன் விட ஏறியோர் தூ வெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன்.
தோடு அணிந்திருக்கக்கூடியவன், விடைவாகனத்திலே இருப்பவன், அந்த திருப்புரையை முடியதனிலே சூடி கொண்டிருப்பவன், காடுடைய சுடலை இடுகாட்டிலே இருக்கிற சாம்பலை பொடியாக பூசியிருப்பவன், அவன் என் உள்ளங்கவர் கள்வன். ஏடுடைய மலரான் முனைநாட் பணிந்தேத்த, ஏடுடைய மலர்னா பிரம்மன், தாமரை பூவிலே வீற்றிருக்கக்கூடிய பிரம்மன் முன்னாடி தன்னை பணிந்து ஏத்துவதற்காக அருள் செய்த அந்த பிரம்மனுக்கே அருள் புரிந்த பீடுடைய பிரம்மாபுரம், அந்த பிரம்மாபுரம்ங்கிற ஊரிலே மேவி இருக்கிற பெம்மான் இவன் அன்றோ, அந்த சிவபெருமான் தான் என்னை ஆட்கொண்டது என்று சொல்லுகிறார். மீண்டும் இரண்டாவது பாடலோடு உங்களை சந்திக்கிறேன். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.